ஒரு விஷயம் நாம் செய்கிறோம், ஒரு விஷயம் சும்மா இருந்துட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு ஒரு பக்கம் இருக்கிறத விட அது யூஸ்ஃபுல்லானதாக ஒரு தொழிலாக அது ஒரு உடற்பயிற்சியாக நினைத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒருபோதும் வீணாகாது. காதலிக்கணும், ஒரு விஷயத்தை காதலிக்கணும். நீங்கள் மொபைல் நோண்டுறதாகட்டும் அதில் உங்களுக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படிங்கிறத அதில் உள்நோக்கம் வைத்து அதுக்குண்டான முயற்சிகள் செய்யும் பொழுது அதை நீங்கள் நம்பும் பொழுது அது உங்களை காப்பாற்றும். நீங்கள் என்ன நோண்டினாலும் சரி, என்ன விஷயமா பார்த்தீங்கன்னாலும் சரி, அது உங்களுக்கு தொழில் வளப்படுத்தும், தொழிலை உருவாக்கும். ஏன்னா முழு மூச்சாக செயல்படணும். ஒரு மொபைல் வீடியோ போடுறதாகட்டும் எதாகட்டும் முழு வீச்சாக செயல்படணும். ஒரு நாளைக்கு நம்ம நெட் ஆன்லைனில் நம்ம இருக்கிற ஒரு இன்ஸ்டாவில் செலிப்ரிட்டியாக இருக்கிறோம், இல்லைன்னு இன்ஸ்டா வீடியோ போடுறோம்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அந்த இன்ஸ்டாவில் நீங்கள் வேலை செய்யணும். அப்போ தான் அதில் வெற்றி. ஒரு நாள் வேலை 8 மணி நேரம், அந்த 8 மணி நேரம் அதில் நீங்கள் இறங்கி தான் தீரணும். அப்போ தான் 100%. 2 மணி நேரம் இறங்குனா 25% வெற்றி. 4 மணி நேரம் இறங்குனா 50% வெற்றி. காலையில் ஒரு 2 மணி நேரம், சாயங்காலம் ஒரு 2 மணி நேரம், 4 மணி நேரம் நீங்கள் பிளான் பண்ணி இன்ஸ்டாவில் யூடியூப்பில் நீங்கள் எதில் இறங்கினாலுமே அதனோட வெற்றி 50%. 8 மணி நேரம் டெய்லி நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது உங்களோட வெற்றி வந்து 2 வருஷத்தில் இல்லை 3 வருஷத்தில் உறுதியாயிரு. நீங்கள் நல்ல நிலைக்கு போகிறக்கு உண்டான முயற்சி வாய்ப்பு. யாருமே எல்லாரும் எவனாக இருந்தாலும் எதோ ஒன்று சொல்லுவானுங்க. நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அதன் மீது பாடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். வேறு எதுவுமே தேவையில்லை, சரிங்களா? நீங்கள் மொபைலாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு விளையாட்டாக இருந்தாலும் சரி, 2 வருஷம் 3 வருஷம் தொடர்ந்து பயிற்சி வேணும், சரிங்க? 20 வயசுக்கு மேலே பயிற்சி செய்கிறது வேஸ்ட்டு, சரிங்களா? சின்ன வயசில் ஒரு 14 வயசுக்குள்ளேயே பயிற்சி செஞ்சு கிரிக்கெட் ஆகட்டும் வாலிபால் ஆகட்டும் எதுலேயும் டீமில் போயிடும். 14 15க்குள்ளேயே எடுத்துருவாங்க. அதுக்கு மேலே எல்லாம் விளையாடுறது நம்மளோட திருப்திக்கு விளையாண்டுக்கலாம். அதுக்கு மேலே வாய்ப்பு கிடைக்குமானா 100ல் 2% கிடைக்கலாம். நிறைய 98% படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது எடுத்துருவாங்க, 10த்துக்குள்ளேயே எடுத்துருவாங்க. 10த்துக்குள்ளேயே மேக்ஸிமம் அந்த நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிடும். அதுக்கப்புறமெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா நீங்கள் தொழில் ரீதியாக வரும்பொழுது அதே ரொம்ப சின்சியராக பார்க்கணும். ஒரு தொழிலை நீங்கள் என்ன பிடிக்குதோ அதை சின்சியராக பார்த்தீங்கன்னா போதும். மொபைலும் அப்படி தானே. நம்ம இன்ஸ்டா வந்துட்டு 8 மணி நேரம் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா வெற்றி. சும்மா எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்காது, தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே வெற்றி வந்து கிடைக்காது, சரிங்களா? 2 மணி நேரம் வேலை செய்கிறா, 1 மணி நேரம் வேலை செய்கிறா, 30 நிமிஷம் வேலை செய்கிறா. ஒரு நாளைக்கு 8 ஹவர் டியூட்டி, ஒரு நாள் வேலை. அது 2 மணி நேரம் நீங்கள் ரெகுலராக இன்ஸ்டாவில் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் வேலை செஞ்சீங்கன்னா, பார்த்து வீடியோ போடுறது எதாக இருந்தாலும் பண்ணிங்கன்னா வெற்றி வந்து 25% தான். 8 மணி நேரம் நீங்கள் பாடுபடணும், அப்போ தான் வெற்றி. இடத்தையவோ கிணத்தையோ போடுங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் இருக்கிறவங்களை நம்புங்க, இன்ஸ்டாவை நம்புங்க, உங்களை நம்புங்க. அந்த வீடியோ உங்களை வெற்றி கொள்ளும். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது, சரிங்களா? இப்போ நம்ம பால்.